கன்னியாகுமரியில் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை இடையே அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி கூண்டு பாலம் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் 25 ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலைக்கு தற்போது வெள்ளி விழா கொண்டாடப்படுகின்றது. இந்நிலையில் திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் பாறையும் இணைக்கும் கடல்சார் நடை பால பணிகள் 37 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. 77 மீட்டர் நீளம், 10 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பாலம் நவீன தொழில்நுட்பத்தில் கடல் அரிப்பு, கடல் காற்றின் வேகம் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போது விவேகானந்தர் பாறையினை கண்டு களிக்கும் சுற்றுலா பயணிகள் மீண்டும் படகு மூலம் திருவள்ளுவர் சிலையை காண செல்ல வேண்டியுள்ளதால் அதிக நேரம் விரயமாகின்றது. இந்நடைபாலம் அமைக்கப்படுவதால் சுற்றுலா பயணிகள் எளிதாக திருவள்ளுவர் சிலைக்கு செல்லலாம். இப்பாலத்தில் 2.5 மீட்டர் அகலமுடைய கண்ணாடி அடித்தளம் அமைக்கப்பட உள்ளது. இதனால் கடல் அழகினை சுற்றுலா பயணிகள் நடந்து சென்றபடி கண்டு ரசித்து மகிழலாம். மேலும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மற்றும் மாவட்டத்தின் வருவாய் வளர்ச்சியும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கண்ணாடி பாலம் அமைக்கும் பணி நிறைவடைந்ததை அடுத்து முதலமைச்சரால் பாலம் இன்று திறக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளது.